சிவகங்கை மாவட்டம் ஆட்டோ மொபைல்ஸ் உரிமையாளர்கள் மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் மற்றும் எம்எல்ஏ மாங்குடி பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் ஆட்டோ மொபைல்ஸ் உரிமையாளர்கள் மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் சங்க உறுப்பினர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். பங்கேற்று இதில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் மற்றும் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி அவர்களின் சங்க உறுப்பினர்கள் கோரிக்கை மனுவை அழைப்பை ஏற்று முதலாவதாக கோரிக்கையாக, காரைக்குடி மாநகரில் ஆட்டோமொபைல் துறையில் சுமார் அறுபது ஆண்டு காலமாக பணியாற்றி வருகிறோம். எங்களுக்கு தொழில் செய்வதற்கு இடவசதியும் மற்றும் motor mechanic I T I diploma படிப்புகளை முடித்து வெளியே வரும் மாணவர்களுக்கு அரசு உதவித்தொகை தந்து தொழில் முனைவோராக உருவாக்க எங்கள் துறையில் பயிற்சி அளித்து சான்றிதழ் வழங்குவதற்கு அரசு முன் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மூன்றாவது கோரிக்கையாக, காரைக்குடி பழைய பஸ் ஸ்டாண்ட் முதல் ரிலையன்ஸ் பெட்ரோல் பங்கு வரையில் உள்ள காரைக்குடி கண்மாய் நீண்ட காலமாக தூர் வாராமல் உள்ளது. இதனால் மழைக்காலங்களில் சாலை ஓரத்தில் ஓடும் நீர் கண்மாய்க்குள் செல்ல முடியாமல் அருகில் உள்ள குடியிருப்பு மற்றும் வணிக வளாகங்களுக்குள் மழை நீர் சென்று தேங்கி விடுவதால் சுகாதாரம் பாதிக்கப்பட்டு மழை நேரங்களில் பொதுமக்கள் சிரமப்படுகின்றனர். எனவே காரைக்குடி கண்மாயை தூர்வாரி மழைநீரை சேமித்து நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தினால் கோடை காலங்களில் குடிநீர் தட்டுப்பாடு குறையும். அரசு துறை மூலம் ஆவண செய்து தர சங்கத்தின் மூலம் கோரிக்கை வைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து சங்க உறுப்பினர்களுக்கு சான்றுகளும் கேலண்டர் வழங்கப்பட்டது. இதில் முன்னிலை சாமி, திராவிடமணி, மாவட்ட துணை செயலாளர் சேங்கை மாறன், காரைக்குடி மாநகராட்சி துணை மேயர் குணசேகரன், கோட்டையூர் ஒன்றிய செயலாளர் ஆனந்தன், காரைக்குடி காங்கிரஸ் மாநகர தலைவர் சண்முகதாஸ் ஆகியோர் பங்கேற்றனர்.